நீண்ட தூர பேருந்துகளில் பயணிப்போருக்கு எச்சரிக்கை, பெண்களால் காத்திருக்கும் ஆபத்து. இலங்கையில் நீண்ட தூர பேருந்துகளில் பயணிப்போருக்கு பெரும் ஆபத்து காத்திருப்பதாக போலீசார் எச்சரித்துள்ளனர். பெண்கள் தலைமையிலான கும்பல் ஒன்று பெறுமதியான பொருட்களை சூட்சுமமான முறையில் திருடும் சம்பவங்கள் அதிகரித்துள்ளன. இரவு நேரங்களில் பேருந்துகளில் பயணிப்பவர்களிடம் தங்கம் உள்ளிட்ட பெறுமதியான பொருட்களை திருடும் பெண் கும்பலை கந்தளாய் போலீசார் கைது செய்துள்ளனர். பேருந்தில் பயணித்த பெண் பயணி ஒருவர் செய்த முறைப்பாட்டுக்கு அமைய இன்று காலை நான்கு பெண்கள் கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஹம்பாந்தோட்டையிலிருந்து திருகோணமலை நோக்கி ஓடும் இரவு நேர பேருந்தில் பத்து லட்சம் ரூபாவுக்கும் அதிக பெறுமதியான தங்கப் பொருட்கள் காணாமல் போயுள்ளதாக கந்தளாய் போலீசார் முறைப்பாடு செய்துள்ளனர். பேருந்தில் தனக்கு அருகில் அமர்ந்திருந்த மற்றுமொரு பெண் தான் தூங்கிய பின்னர் தனது சூட்கேஸில் இருந்த தங்கத்தை திருடி சென்றதாக போலீசாரிடம் முறைப்பாடு செய்துள்ளார். கந்தளாய் நகரிலிருந்து பொருட்களை திருடிய பெண்ணுடன் மேலும் மூன்று பெண்கள் இறங்கியுள்ளதாக தெரியவந்துள்ளது. அதற்கமைய போலீசாரின் நடமாடும் வாகனங்களை பயன்படுத்தி மேற்கொள்ளப்பட்ட சோதனையில் நால்வரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட பெண்கள் இருபத்தொன்று, இருபத்தி மூன்று, முப்பது மற்றும் நாற்பது வயதுடையவர்கள் எனவும் அவர்கள் புத்தளம் பகுதியை சேர்ந்தவர்கள் எனவும் தெரிய வந்துள்ளது. இவர்கள் நீண்ட தூரம் செல்லும் பேருந்துகளின் பயணிகளின் பெறுமதியான பொருட்களை திருடுவதை சில காலமாக தொழிலாக செய்து வருவது தெரிய வந்துள்ளது.